இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மத்தியம காலம் வரை சிம்மராசிக்காரர்களுக்கு Sanipeyarchi பலன்கள் எப்படி இருக்க போகுது விளக்குகிறார் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar. சிம்மராசி அன்பர்களே, எதிலும் துடிப்போடையும் ஈடுபாட்டோடையும் செயல்படுகிற சிம்மராசி அன்பர்களே, எளிதில் உணர்ச்சி வசப்படுறவங்க நீங்கள். உங்கள் கடமையிலையும் காரியத்திலையும் கண்ணா இருப்பீங்க. சோம்பலை விரும்பவே மாட்டீங்க. எந்த வேலையும் முதல் முறையிலேயே முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள். தலைமை தாங்குகிற பண்பு இயற்கையிலேயே உங்களுக்கு உண்டு. சரி, எப்படி இருக்கு உங்களுக்கு Sanipeyarchi? கிரக நிலை இதுவரை உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் விலகி அஷ்டம ஸ்தானத்துக்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால பஞ்சபூர்வ பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். சரி, பலன்கள். இந்த பயிற்சியில சனி பகவான் செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளித்தர போறார். அனைத்து காரியங்களையும் சராசரிக்கும் கூடுதலான வெற்றி என்னவோ அந்த வெற்றிகளை நீங்கள் சுவைக்க காத்திருக்கிறீர்கள். சேமிப்புகளை ஆதாயம் தரும் விஷயங்கள்ல முதலீடு செய்வீங்க. திட்டமிட்டு சரியா பிளான் பண்ணி செய்வீங்க. கடினமா உழைத்து லாபம் பெறுவீர்கள். மனதை ஒருமுகப்படுத்துகிற ஆற்றல் உங்களுக்கு இந்த தருணத்துல அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். சொத்து விவகாரங்கள்ல நிலவிய வில்லங்கங்கள் எல்லாமே விலகி போயிடும். சமுதாயத்துல உயர்ந்த பதவிகளை பெறுவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளுடன் இணைந்து செயல்படுவீங்க. சிறிய முதலீட்டிலும் கூட பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். ஆதாயம் தரும் தொழில்களை அட்டகாசமா தொடங்கக்கூடிய காலகட்டம் இது. தொலைவில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உடல் உபாதைகள் நல்லாவே இருக்கும், சீராக இருக்கும். ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமைகள் பளிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்போட வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலா மாதிரியான செலவுகளும் செய்வீர்கள். பதற்ற பதற்றப்படாம உங்களுடைய செயல்களை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களே உங்களை ஏமாற்ற முயற்சிப்பார்கள். கவனமா இருங்க. இதனால மனசுல கொஞ்சம் குழப்பம், பயம் அப்படின்னு இருக்கும். இதை முன்னெச்சரிக்கையா எடுத்துக்கிட்டு உங்கள் ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவற்றை எச்சரிக்கை உணர்வோடு வெளிப்படுத்துங்கள். மற்றபடி கடினமான வேலைகளையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. வருமானம் சீராக இருப்பதால கடன் தொல்லையிலிருந்து மீள்வீர்கள். செய்கின்ற தொழிலில் ஏற்படுகிற போட்டிகளை ரொம்ப சாதுரியத்தோட எதிர்கொள்வீர்கள். தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கையோடு ஈடுபடுவீங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்கும்னாலும் கூட அதுக்கேற்ற செலவுகளும் வருஷ கட்டி வந்து நிற்கும். அதனால் அனாவசிய செலவுகளை தவிர்த்துருங்க. முக்கியமான செலவுகளை மட்டுமே செய்யுங்க. உங்களுடைய நடை, உடை, பாவனைகளில் ஒரு அழகு, ஒரு பொலிவு, ஒரு தெளிவு ஏற்படும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்குகிற யோகங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டம். எதிர்பாராத பயணங்களால எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைச்சாலும் அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண்டுகிட்டே இருப்பாங்க.
சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஏதாவது குற்றம். அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதனால் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலம் தங்கி பணியாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அலுவலகத்திலிருந்து கடன் கிடைத்து வாகனம் வாங்குகின்ற யோகமும் சிலருக்கு அமையும். வியாபாரிகளை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எந்த குறைவும் ஏற்படாது. ஆனால் எதிலுமே கவனமாக இருங்க. புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகே செய்யுங்க. தேவைக்கு ஏற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபம் அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக திறமையோடு செயல்படுங்க. அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தோட கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்கள் நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பாங்க. அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்கள்ட்ட உயர்ந்து காணப்படும். உங்களுடைய மறைமுக எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்கிடுவீங்க. அதே சமயத்தில் கட்சியில முக்கிய பிரமுகர் யாரிடமாவது மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு பேசுங்க. கலைத்துறையினரை பொறுத்தவரை அனுகூலமான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கு. பாராட்டு, பணம் உங்கள் உள்ளத்தை எல்லாம் உற்சாகப்படுத்துகிற அளவுக்கு இருக்கும். சக கலைஞர்கள் உங்கள்கிட்ட நட்பாட பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், சான்ஸ் கிடைக்கும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். அதே நேரத்தில் சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உங்கள் காரியங்களை செஞ்சால் நிறைய வெற்றிகளை பார்ப்பீர்கள். பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கணவரிடம் பாசத்தோடு பழகுவார்கள். புதிய ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வார்கள். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றக்கூடும். மாணவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை முற்றிலுமாக தவிர்க்கணும். பழைய தவறுகளை திருத்திக் கொள்ளணும். புத்துணர்ச்சியோடு பாடங்களை படிக்கணும். உங்களை மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மையை தயவு செய்து வளர்த்துக்காதீங்க. நீங்கள் நீங்களாகவே இருக்க பழகினால் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அளவே இல்லை, எல்லையே இல்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு செயல்பட வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக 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 நல்லது. குழந்தைகளோட அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் மூலம் கிடைக்கிற உதவி கொஞ்சம் தாமதமாக இருக்கும். கூடுதலாக செய்கிற முயற்சிகள் மூலம் விரும்பியபடி காரியத்தை செஞ்சு வெற்றிகரமாக முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூரம் நட்சத்திரத்துக்காரர்கள் வேலை தவறி சாப்பிடும்படியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். தொழிலில் திடீர் திடீர்னு போட்டிகள் உருவாகும். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்த்துருங்க. மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைவதற்கான தருணங்கள் ஏற்படலாம். வீண் பேச்சுகளை தவிர்த்து விடுங்கள். அரட்டைகளை ஒதுக்கி விடுங்கள். எடுத்துக்கிட்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். மாணவர்களுக்கு எதிலும் எச்சரிக்கையோடு ஈடுபடுவது நல்லது. கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் தேவை.
உத்திரம் ஒன்னாம் பாதம் பணவரவு அதிகரிக்கும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இதனால எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புண்ணிய காரங்களில் நாட்டம் செலுத்துவீர்கள். தந்தையோடு அனுசரித்து போங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெறுவதற்கு கடினமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலையும் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்கணும். பரிகாரம்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோவிலை பதினோரு முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்யுங்கள். முக்கியமாக பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குறதும் வாழ்க்கையில் உங்களுக்கு பல முன்னேற்றங்களை தரும். சமூகத்தில் பதவி, அந்தஸ்து, அதிகாரம்லாம் கிடைக்கும். சிறப்பு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா சிவன் கோவிலுக்கு சென்று வில்வ இலைகளை அர்ச்சித்து வணங்கி வாருங்கள். முக்கியமாக தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ருத்ராய நம அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லிட்டு உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரிய ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், புதன், வியாழன். எல்லோருக்கும் வெற்றி கிடைக்க, எல்லோரும் அமைதியாய் வாழ, எல்லோருக்கும் தெய்வ பலம் கிடைக்க கடவுளை பிரார்த்திக்கிறேன் என்கிறார் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar.